வணக்கம், நான் வழக்கறிஞர் உங்கள் சரவணன் பேசுகிறேன். கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் தலைவராக இருக்கிறேன். தொடர்ந்து தமிழகத்தில், இந்தியாவில் கூட என்று சொல்லலாம், சிறுபான்மை மக்கள் இந்த ஒன்றிய அரசினால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்களுக்கு அநேக அச்சுறுத்தலை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு விரோதமாக இன்றைக்கு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில், இதன் நோக்கத்தில்தான் வேலூர் மக்களவைத் தொகுதியில் வழக்கறிஞராகிய சரவணன் நான் போட்டியிட இருக்கிறேன். எனக்கு ட்ரம்பட் எக்கால சின்னத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும், நல்ல தலைவர்கள் இந்த நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக தான் நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறேன். உங்களுடைய வாக்கு மிகவும் விலையேற பெற்றது. அதை புரிந்து ட்ரம்பட் சின்னத்தில் வாக்களிக்குமாறு வேலூர் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உங்களுடைய வாக்குகளை ட்ரம்பட் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை அன்புடன், பண்புடன், தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மறந்து விடாதீங்க. ட்ரம்பட் சின்னம் எக்காலம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எக்காலத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எக்காலம் நம்முடைய சின்னம். வாக்களியுங்கள், சிந்தியுங்கள். மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.